பெரும்பாலான பாகிஸ்தான் மக்கள் WhatsApp, Facebook, TikTok, Instagram, YouTube, X போன்ற சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜூலை முஹரம் பண்டிகையை முன்னிட்டு ஜூலை 13ஆம் தேதி முதல் ஜூலை 18ஆம் தேதி வரை பஞ்சாப் மாகாணத்தில் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என அம்மாகாண முதல்வர் மரியம் நவாஸின் சட்டம் ஒழுங்கிற்கான கேபினட் கமிட்டி பரிந்துரை செய்துள்ளது. வெறுப்பு பேச்சு, வன்முறை போன்ற சம்பவங்களை தவிர்க்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக பஞ்சாப் அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பஞ்சாப் அரசு ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான மத்திய அரசுக்கு இது தொடர்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளது. மத்திய அரசு தடை விதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பாகிஸ்தான் ராணுவத்தின் தலைமை ஜெனரல் ஆசிம் முனீர் ஏற்கனவே சமூக வலைதளங்களை தீய மீடியா என குறிப்பிட்டுள்ளார். அவற்றை டிஜிட்டல் பயங்கரவாதம் என அழைத்த அவர் அதை எதிர்த்து போராடுவது அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் முடிவுகள் மாற்றப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் எக்ஸ் தளம் முடக்கப்பட்டது. ஏப்ரல் 2022இல் நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் வெளியேற்றப்பட்டதிலிருந்து ராணுவம் மற்றும் அரசாங்கம் சமூக ஊடகங்களில் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.